Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் மசாலாவும் உதிர்ந்து போயிடாமல் அதே சமயத்தில் மீனும் உடஞ்சி போயிடாமல் இந்த மீன் வறுவலை எடுத்து சாப்பிடும்போது அதோட தோல் மேலே நல்லா கிறிஸ்பியாக சாப்பிட்றதுக்கே மொறு மொறுன்னு சூப்பராக செம்ம டேஸ்ட்டில் மீன் வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நிறைய சமயங்களில் பார்த்தா நம்ம மீன் மசாலாலாம் கரெக்டாக போட்டு தான் பெசரி வைப்போம். ஆனால் நம்ம தவாவில் போட்டு ஃப்ரை பண்ணும்போது மீன் எடுக்கிறப்போ உடஞ்சி போயிடும். அந்த மாதிரி நம்ம மீனில் பெசரி வைக்கிற அந்த மசாலா உதிராமல் மீனும் உடையாமல் எப்படி மீன் வறுவல் செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? பெரும்பாலும் மீன் வறுவலுக்கு எல்லா மீனுமே செட் ஆகாது. ஆனால் கிழங்கா மீன் வறுத்து பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நான் இன்றைக்கி கிழங்கா மீன் தான் எடுத்திருக்கேன். இதை நல்லா சுத்தம் பண்ணிவிட்டு ஒரு 2-3 டைம் நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். எல்லா மீனையும் விட இந்த கிழங்கா மீன் வறுவல் வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மீனுக்கு தேவையான மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். 1.5 ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாகவே மஞ்சத்தூள் சேர்த்துக்கங்க. அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்புத்தூள் சேர்த்துக்கங்க. 1/4 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், 1/4 ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கங்க. அரை எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி எடுத்துட்டு அதோட சாறையும் பிழிஞ்சு விட்டுக்கங்க. கூடவே தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ தேவையான மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. நல்லா இந்த மீன் கூட சேர்த்து ஒரு தடவை பெசரி விட்டுக்கலாம். இதில் தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. சும்மா இப்போ நம்ம சேர்த்துருக்க மசாலா எல்லாத்தையும் மீன் முழுக்க நல்லா கோட்டாகி வர்ற அளவுக்கு நம்ம பெசரி விட்டுக்கணும். பாருங்கள், நம்ம சேர்த்த மசாலா எல்லாமே நல்லா மீன் முழுக்க கோட்டாகிற அளவுக்கு நல்லாவே பெசரி விட்டாச்சு. அடுத்ததாக 2 ஸ்பூன் அளவுக்கு சோள மாவு, அதாவது கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கணும். இது நம்ம மசாலாலாம் நல்லா போட்டு மீனை பெசரி வச்ச பிறகு தான் சேர்த்துக்கணும். இப்போவும் இதில் தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. சும்மா இந்த கார்ன்ஃப்ளவர் மாவை சேர்த்து இந்த மசாலா கூட நல்லா பெசரி விட்டுக்கணும். இந்த சமயத்தில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்து எதுக்காக பெசரி விடுறோன்னா, இந்த மாதிரி பெசரி வைக்கும்போது நமக்கு மீன் வந்து சாப்பிடும்போது மேலே அதோட தோல் வந்து நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவும் சேர்த்து நல்லா பெசரி விட்டாச்சு. கடைசியாக இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. அதாவது சமையலுக்கு நம்ம சேர்க்குற ரிஃபைண்ட் ஆயில் தான் சேர்த்துக்கணும். இப்போவும் இதில் தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. 2 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து நல்லா கடைசியாக ஒரு முறை பெசரி வச்சுக்கோங்க. எண்ணெய் சேர்த்து பெசரி வைக்கிறதுனால நம்ம இதை ஃப்ரை பண்ணுறதுக்குமே அதிகமான எண்ணெய் தேவைப்படாது. அதே சமயத்தில் மீனை ஃப்ரை பண்ண பிறகு சாப்பிட்டு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக கிறிஸ்பியாக இருக்கும். இப்போ நல்லா இந்த மசாலாலாம் சேர்த்த பிறகு மீன் 30 நிமிஷம் ஊறட்டும். 30 நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம இதை எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ ஒரு 30 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இதை எடுத்து நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அதுக்காக நான் இப்போ ஸ்டவ்வில் ஒரு அகலமான தவா எடுத்து வச்சுருக்கேன். அதில் ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இந்த தவாவுக்கு பதிலாக நீங்கள் இரும்பு தோசை கல் வச்சுருந்தா கூட அதில் கூட நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாக இருந்ததுமே மசாலா போட்டு பெசரி வச்சுருக்க மீன் எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்கலாம். மீனை எண்ணெயில் சேர்த்ததுக்கு அப்புறமா ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சு 1.5லேருந்து ஒரு 2 நிமிஷம் வரைக்கும் ஒரு பக்கம் ஃபுல்லாக வேக விடுங்க. அதுக்கிடையில் சும்மா சும்மா கரண்டி போட்டு நம்ம மீனை திருப்பி திருப்பி போட்டு பார்க்கக்கூடாது. கரெக்டாக ஒரு சைடு வேகிறதுக்கு 1.5 நிமிஷத்துலேருந்து 2 நிமிஷம் வரைக்கும் எடுக்கும். அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ கரெக்டாக 2 நிமிஷம் ஆச்சு. ஒரு பக்கம் முழுக்க நல்லா வெந்திருக்கும். மெதுவாக தோசை கரண்டி வச்சு திருப்பி போட்டுக்கோங்க. இப்போ எல்லா மீனையுமே மெதுவாக இன்னொரு பக்கம் திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போடுறப்ப மெல்ல திருப்பி போட்டுக்கணும், மீன் உடஞ்சிடக்கூடாது. இப்போ பாருங்கள், நல்லா ஒரு பக்கம் வெந்து மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக சூப்பராக வெந்து வந்துடுச்சு. அதே போல் தான் இன்னொரு பக்கமும் 2 நிமிஷம் நல்லா வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். சும்மா சும்மா கரண்டி போட்டு திருப்பி விட்டுட்டே இருந்தீங்கன்னா மீனும் உடஞ்சி போயிடும், மசாலாவும் அதில் சாராது. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. இன்னொரு பக்கமும் நல்லா வெந்திருக்கும். இப்போ நம்ம மீனை வெளியில் எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ மசாலா எதுவும் உதிராமல் மீனும் உடஞ்சிராமல் நம்ம சூப்பராக மீன் வறுவல் செஞ்சு முடிச்சாச்சு. இப்படி செஞ்சு மீன் வறுவல் சாப்பிடும்போது மேலே நல்லா கிறிஸ்பியாக மொறு மொறுன்னு இருக்கும். அதே சமயத்தில் மீன் வறுவல் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.